Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது நாமம் தொடங்கி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் தியான கம்யாயை நமக என்பதாகும். தியானத்தால் அடையத்தக்கவள். மனதை ஒருநிலைப்படுத்தி கடினமாய் முயன்று தியானிக்கும் அடியவர்களால் அடையத்தக்கவள். அதாவது தீவிரமான தியானத்தால் அவளது தரிசனமும் அருளும் கிட்டும். அறுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாமம் ஓம் அபரிச்சேத்யாயை நமக என்பதாகும். குறுக்குவதற்கு உட்படாதவள், இந்த காலத்தில் இந்த இடத்தில் இருப்பவள் என்று குறிப்பிடுவதற்கு இயலாதவள், அங்கு இங்கு எனாதபடி எங்கும் நிறைந்தவள். அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது நாமம் ஓம் ஞானதாயை நமக என்பதாகும். ஞானத்தை அளிப்பவள், எல்லா வகையான ஞானங்களையும் தரவல்லவள். அவளது திருமுலை பாலுண்ட திருஞான சம்பந்தர் அனைத்து ஞானங்களையும் பெற்றார். நாற்பத்தி நான்காவது நாமம் ஓம் ஞான விக்கிரகாயை நமக என்பதாகும். ஞானமே உருவானவள். விக்கிரகம் என்றால் உருவம். அவள் ஞானத்தையே உருவமாக பெற்றிருக்கிறாள். அதனால் அவளை ஞானாம்பாள் என்று நாம் போற்றுகிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாமம் ஓம் சர்வவேதாந்த சம்வேத்யாயை நமக என்பதாகும். எல்லா உபநிடதங்களாலும் ஒரே விதமாக அறியப்படுபவள். வேதங்களின் முடிவை தொகுத்துச் சொல்லும் நூல்கள் உபநிடதங்கள் ஆகும். அவை அனைத்தும் வேறுபாடின்றி தேவியை அறிந்து போற்றுகின்றன. அதாவது அவை அனைத்தும் தேவியே பரமென்று ஏகமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளன. அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது நாமம் ஓம் சத்யானந்த ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். உண்மையும் மகிழ்ச்சியுமே வடிவானவள். சத்தியத்திற்கு அழிவில்லை. எக்காலத்திலும் உண்மை அழியாது. துன்பம் கலவாத மகிழ்ச்சியே ஆனந்தம். தேவி சத்தியமாகவும் மகிழ்ச்சி அளிக்கும் உண்மையாகவும் திகழ்கிறாள். அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாமம் ஓம் லோபாமுத்ராச்சிதாயை நமக என்பதாகும்.
உலோபாமுத்திரையால் வழிபடப்பட்டவள். உலோபாமுத்ரா அகத்தியரின் மனைவி. ஹாதிவித்தை என்னும் மந்திரத்துக்கு உலோபாமுத்திரை ரிஷியாவாள். தேவி உபாசகர்கள் பன்னிருவரில் ஒருவர் அவர். அவளால் வழிபடப்பட்டவள். ஸ்ரீவித்யா உபாசனையில் பெண்களுக்கு அதிகாரம் உண்டு என்பதை உணர உலோபாமுத்திரையே சான்றாக திகழ்கிறாள். அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாமம் ஓம் லீலா கிளிப்த பிரம்மாண்ட மண்டலாயை நமக என்பதாகும். பிரம்மாண்ட மண்டலங்களை விளையாட்டாக படைத்தவள். கிளுப்தம் என்றால் நேர்த்தி. பல கோடி அண்டங்களையும் தேவி விளையாட்டாகவே படைத்து விட்டாள். எவ்விதமான சிரமமும் இல்லாமல் மிக எளிதாக அவள் அவற்றை படைத்து விட்டாள். அவள் விளையாட்டாகச் செய்த படைப்பு மிகவும் நேர்த்தியாக உள்ளது. மிகுந்த கவனமெடுத்து கடின உழைப்பால் செய்தது போல் அவை உள்ளன. அண்டங்களின் தோற்றம் மட்டுமல்லாது அவற்றின் ஈர்ப்பு சக்தி, சுழற்சி பாதை, ஒன்றை ஒன்று மோதாமல் இருத்தல் போன்ற இயற்கை விந்தைகளை அம்பிகை விளையாட்டாகவே செய்திருக்கிறாள். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது நாமம் ஓம் அதிருஷ்யாயை நமக என்பதாகும். புலப்படாதவள், ஊனக்கண்ணால் பார்க்க முடியாதவள். திருஷ்யம் என்றால் பார்க்கக்கூடியது. அண்டங்களும் ஆற்றல்களும் அவளே என்றாலும் அவற்றிலிருந்து தனித்திருக்கும் அவளை காண முடிவதில்லை. அறுநூற்றி ஐம்பதாவது நாமம் ஓம் திருஷ்யரகிதாயை நமக என்பதாகும். புலப்படுவதற்கு ஒன்றும் இல்லாதவள். அனைத்தும் அவளே ஆதலால் காண வேண்டிய வேறு பொருள் எதுவும் இல்லாதவள். அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது நாமம் ஓம் விஞ்ஞாத்ரியை நமக என்பதாகும். அனைத்தையும் பகுத்து அறிபவள். விஷயவாரியான பகுத்தறிவே விஞ்ஞானம் என்பர். உலகின் முதல் பகுத்தறிவாளி அம்பிகைதான். அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது நாமம் ஓம் வேத்யவர்ஜிதாயை நமக என்பதாகும். அறிய வேண்டியது ஒன்றும் இல்லாதவள். அனைத்தையும் அறியும் சர்வஜ்ஞத்துவம் கடவுளின் எண்குணங்களில் ஒன்று. பராசக்தியாகிய அம்பிகை அனைத்தும் அறிந்தவள். எனவே அறிய வேண்டியது ஒன்றும் இல்லை. அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாமம் ஓம் யோகின்யை நமக என்பதாகும். யோகமுள்ளவள். யோகம் என்றால் ஒன்று சேர்த்தல் என்று பொருள். நம்முள் சிதறிக் கிடக்கும் ஆற்றல்களை ஒருமுகப்படுத்துதலே யோகம். அனைத்தும் ஓரிடத்தில் சேர்ந்திருத்தல் யோகம். அவருக்கு நல்ல யோகம் என்று நாம் கூறுகிறோம். அப்படி அனைத்தும் ஒருங்கே சேரப்பெற்றவள் தேவி. யோகமுடையவள் யோகினி.
அறுநூற்றி ஐம்பத்தி நான்காவது நாமம் ஓம் யோகதாயை நமக என்பதாகும். யோகத்தை கொடுப்பவள். தன் அடியார்களுக்கு இக வாழ்க்கைக்கு வேண்டிய நல்ல யோகத்தையும் ஆன்மீக மேம்பாட்டுக்கு வேண்டிய பக்தி, கர்ம, ஞான, குண்டலினி யோகங்களையும் அருள்பவள். அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாமம் ஓம் யோக்யாயை நமக என்பதாகும். யோகத்தால் அடையத்தக்கவள். யோகியின் லட்சியமாக, அதாவது இலக்காக இருப்பவள் அவளே. யோகத்தின் பயனும் அவளே. சிவபெருமானும் தனது தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் யோகேஸ்வரியாகிய அம்பிகையை தமது யோகத்தின் இலக்காக கொண்டு தியானிக்கிறார். அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாமம் ஓம் யோகானந்தாயை நமக என்பதாகும். யோகத்தால் விளையும் ஆனந்தமானவள். யோகத்தால் யோகி எய்தும் மகிழ்ச்சியே யோகானந்தம் எனப்படும். அம்மகிழ்ச்சி தேவியின் அம்சமாகும். அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாமம் ஓம் யுகந்தராயை நமக என்பதாகும். யுகத்தை தாங்குபவள். பிரிந்திருக்கும் இரு பொருட்களை சேர்ப்பது யுகம். ஜோடிகளாக விளங்கும் பொருட்களும் யுகம் எனப்படும். பத்ம பதயுகம் சூடும் பணியெனக்கே அடைத்தனை என்பார் அபிராமி பட்டர். காலத்தின் பிரிவுகளை சேர்ப்பது யுகம். இரவு பகல், கணவன் மனைவி என்று இரண்டாக உள்ளவற்றை இணைக்கும் நுகத்தடியாக இருந்து தாங்குகிறாள். நிறைவாக வரும் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமம் ஓம் இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய சக்திகளின் வடிவினள். விருப்பம், அறிவு, செயல்பாடு ஆகிய மூன்று ஆற்றல்களாக திகழ்பவள். பிறந்த குழந்தை பால் குடிக்க வேண்டுமென்று விரும்புகிறது. இந்த விருப்பமே இச்சை. தான் அழுதால் தாய் பால் தருவாள் என்ற அறிவு குழந்தையிடம் இயற்கையிலேயே அமைந்துள்ளது. அந்த அறிவே ஞானம். அன்னையின் பாலை பெற குழந்தை அழுகிறது. அந்த செயல்பாடே கிரியை. இம்மூன்று அற்புத ஆற்றல்களும் பிறந்த குழந்தைக்கு எங்கிருந்து வருகிறது? இம்மூன்று ஆற்றல்களாக விளங்குபவள் தேவியே ஆகும். இம்மூன்று சக்திகளை உணர்த்தவே ஆண் தெய்வங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளுடன் காட்சி தருகின்றனர். முருகனின் வேலாயுதம் ஞானசக்தி, வள்ளியும் தெய்வ யானையும் முறையே இச்சாசக்தி கிரியாசக்தி ஆவார்கள்.
சந்திரன் ஒளியில் அவளை கண்டேன், சரணமென்று புகுந்து கொண்டேன், இந்திரியங்களை வென்றுவிட்டேன், எனதனதாசையை கொன்றுவிட்டேன். பயனென்னாமல் உழைக்கச் சொன்னாள், பக்தி செய்து பிழைக்கச் சொன்னாள், துயரிலாது என்னைச் செய்து விட்டாள், துன்பம் என்பதை கொய்து விட்டாள். மீன்கள் செய்யும் ஒளியைச் செய்தாள், வீசி நிற்கும் வழியைச் செய்தாள், வான்களுள்ள வெளியைச் செய்தாள், வாழி நெஞ்சில் களியைச் செய்தாள் என்ற மகாகவி பாரதியாரின் மகா வாக்கியங்களை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான விளக்கங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் அறுநூற்றி நாற்பத்தி ஓராவது நாமம் தொடங்கி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.